ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். தேவஜனமே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவமானம், வெட்கம் இதை ஒருபோதும் ஒருவராலையும் ஏற்றுக்கொள்ளவோ சகிக்கவோ தாங்கவோ முடியாது. இந்த அவமானம் வரும்போது, வெட்கம் வரும் பொழுது அநேகர் உடைஞ்சு சோர்ந்து போயிடுவாங்க. சில பேர் மனுஷனுடைய முகத்துல முழிக்கிறக்கே கூனி குறுகி போயிடுவாங்க. இந்த அவமானம் ஏன் வருது, இந்த வெட்கம் ஏன் வருது? ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
இந்த உலகத்துல வெட்கம் அப்படிங்கிற அவமானத்தை சகிக்காத பார்க்காத நபர்களே இருக்க முடியாது. இந்த அவமானம் யாரையுமே விட்டு வைக்கிறதில்ல. எல்லா மனுஷருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் இந்த உலகத்தாருக்கு இல்லை, அவருடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன் வெட்கத்துக்கு ரெண்டத்தனையான பலனை நான் கொடுப்பேன். பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்தவான்கள் அநேகர் அவமானம் பாடுகள் வழியா கடந்தவங்க அநேகர் உண்டு. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை தேவன் உயர்த்தினார். அதுல ஒரு பரிசுத்தவானை குறித்து நம்ம பார்க்கணும்னா ஆபிரகாமுடைய பேரன் யோசேப்புடைய வாழ்க்கையில அவருக்கு இல்லாத அவமானம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. வாலிப வயதுல தகப்பனுடைய அன்பை பெற்றவர். இதனால சகோதரர்கள் பொறாமப்பட்டு எகிப்துக்கு வித்து போடுறாங்க. இருபது வெள்ளிக்காசுக்கு வித்து போடுறாங்க. எந்த தப்பும் செய்யல. தாயுடைய அன்புல வளர வேண்டியவர். சிறு வயதா இருக்கும் போதே தாயார் இறந்துட்டாங்க. தகப்பனுடைய அன்பு இருந்துச்சு. எந்த சகோதரர்கள் அன்பு காட்டணுமோ அதே சகோதரர்கள் முழு பகையா பகைச்சு எகிப்துக்கு வித்து போடுறாங்க. இந்த சூழ்நிலையில அவர் எவ்வளவோ கலங்கி இருப்பார். நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் என்னை வித்து போடுறீங்க? அவங்க காலில் விழுந்து கூட கண்ணீர் விட்டு கதறி இருக்கலாம். ஒரு சகோதரன் கூட மனமிறங்கல. அடிமையா வித்து போடுறாங்க. அந்த எகிப்து தேசத்துக்கு போறாரு. ஒரு அடிமையோட நிலை எப்படி இருக்கும்? விலை கொடுத்து வாங்கிட்டு போறவங்க சுகபோக வாழ்க்கைக்காகவா வாங்கிட்டு போவாங்க? அவரை கஷ்டப்பட்டு வேலை செய்கிற சூழ்நிலை. அங்க போத்திபாருடைய வீட்டில் வேலை செய்கிறார். கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தபடியினால அவர் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்த்தது. இதை பார்த்த எஜமான் யோசேப்பை குறித்து, அவர் செய்கிற காரியத்தை குறித்து எதையுமே கேள்வியே கேட்கல. எல்லாவற்றையும் யோசேப்புடைய வசத்தில் விட்டார். யோசேப்போடு கர்த்தர் இருந்ததினால் அவர் செய்ததெல்லாம் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அந்த இடத்துல யோசேப்பு வாலிபனா இருந்தபடியினாலையும் அதிக சௌந்தரியம் உள்ளவராய் இருந்தபடியினால அந்த எஜமானுடைய மனைவி யோசேப்பின் மேல் கண் வைத்து பாவத்துக்கு அழைக்கிறாங்க.
அப்ப யோசேப்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த நிலையில இனிமேல் தகப்பனை போய் பார்ப்போமா தெரியாது. அடிமையுடைய வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி மேல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்யணும். அடிமைக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதான்னா இல்லை. அந்த இடத்துல எஜமானி பாவத்திற்காக அழைக்கும் போது அவர் யோசிச்சிருக்கலாம். சாத்தான் அவன்கிட்ட பேசியிருப்பான், உனக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருக்கு, இனிமேல் உன் எஜமானிக்கு நீ பிரியமா இருந்தா உனக்கு வேண்டிய உணவு கிடைக்கும், சுகபோகமாக இருக்கலாம், வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு ஒரு புதிய வாசல் திறந்திருக்கு. நீ அடிமையா வரும்பொழுது உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு நீ நினைச்ச, ஆனா இந்த இடத்துல உனக்கு ஒரு புதிய ஆசீர்வாதமான கதவு திறந்திருக்குதுன்னு சொல்லி அநேகம் ஆசை வார்த்தைகளை பிசாசு கொடுத்திருப்பான். ஆனா ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம். அந்த யோசேப்பு சொல்லுகிறார், எஜமான் எல்லாத்தையும் என்கிட்ட கையில கொடுத்துருக்கிறாரு, உங்களை தவிர நான் தேவனுக்கு விரோதமாகவும் எஜமானுக்கு விரோதமாகவும் பாவம் செய்வது எப்படி? அந்த கர்த்தர் மேல அப்பையும் அந்த யோசேப்புக்கு விசுவாசம் இருந்தது எப்படி? நமக்கு சூழ்நிலைகள் எல்லாமே ஆசீர்வாதமா இருந்தா நம்ம ஆண்டவரை நம்புவோம். ஆனா சிறு வயதுல அம்மா இல்லை, அப்பாவுடைய அன்பு இல்லை, சகோதரருடைய அன்பு இல்லை, அடிமையா வந்திருக்கிறாரு. இப்ப ஆண்டவர் அவர் கேள்வி கேட்கலாம், எங்க தாத்தாவுடைய கடவுள் ஆபிரகாமுடைய ஆண்டவர் பெரியவர்னு சொன்னாங்களே, ஈசாக்கு என்னுடைய தாத்தாவுடைய கடவுள் பெரியவர்னு சொன்னாங்களே, எங்க அப்பா சொன்னாரே, அவர் அற்புதமா நடத்தினார்னு சொன்னாங்களே, அந்த ஆண்டவர் உண்மையா உயிரோட இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா? அந்த கேள்வி கேட்கணும்னு அவருக்கு தோணலை. சூழ்நிலைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற இடத்துலையும் யோசேப்பு கர்த்தரை விசுவாசித்தார். கர்த்தருக்கு விரோதமா நான் பாவம் செய்வது எப்படி? அந்த பெண் வஸ்திரத்தை இழுக்கிறாங்க, வஸ்திரமே போனாலும் பரவாயில்ல, நான் பாவம் செய்ய மாட்டேன்னு ஓடுகிறாரு. அந்த முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நம்ம தொடர்ந்து வாசிக்கிறோம்னா அந்த பெண் சொல்றாங்க, எபிரேய வேலைக்காரன் என்னிடத்துல பாவம் செய்யும்படி வந்தான்னு சொல்லி அபாண்டமா பழி சுமத்துறாங்க. அந்த இடத்துல தொடர்ந்து வாசிக்கும் போது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, மூணு முறை அவள் கோபக்காரியா சண்டைக்காரியா அவன் மேல தொடர்ந்து பழி சுமத்திக்கொண்டே இருந்தா. இந்த இடத்துல இன பிரச்சனை வேற, எபிரேய வேலைக்காரன் சொல்லி வேற ஜாதி பிரச்சனையை உள்ள கொண்டு வராங்க. இந்த எபிரேய வேலைக்காரன் இப்படி ஒரு காரியத்தை செய்யறான் பாருங்க. அப்ப அந்த இடத்துல யோசேப்புடைய நிலை என்ன? பார்க்கற எல்லாரும் அடிச்சு உதைச்சிருப்பாங்க, காரி துப்பி இருப்பாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு, போலீஸ் இருக்குது, கோர்ட் இருக்குது, கேஸ் இருக்குது. ஹியூமன் ரைட்ஸுங்கிற ஒரு பெரிய மனித உரிமைக்காக போராடுகிற சங்கங்கள் இருக்கு. அந்த காலத்தில் எதுவுமே இல்லை, கேட்பாரற்ற நிலை. யோசேப்பை அடிச்சு உதைச்சு காரி துப்பி ஒரு ஆண் மகன் வாங்கக்கூடாத பேருன்னா அது இதுதான்.
எவ்வளவு கூனி குறுகி இருப்பாரு. ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கவே இல்லை. சிறைக்கு அனுப்பப்படுகிறார். சிறைச்சாலையிலையும் அவர் செய்கிற காரியம் வாய்க்குது. மேலதிகாரி எல்லா சிறைச்சாலையில் உள்ள கைதிகளையும் அவர் வசமாய் ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தர் அவரோடு இருந்ததுனால அவருடைய கர்த்தருடைய ஞானம் யோசேப்புக்கு இருந்துச்சு. அந்த இடத்துல அரண்மனையில தவறு செய்து சிறைச்சாலைக்கு வருகிற ரெண்டு பேர் வராங்க. சுயம்பாகிகளின் தலைவன் பானபாத்திரக்காரன். அந்த ராஜாவுக்கு திராட்சரசம் புழிந்து கொடுத்தவர்களும் பலகாரங்களை கொடுத்தவர்களும் அந்த இடத்துல அரண்மனையில தவறு செய்ததன் நிமித்தம் சிறைச்சாலைக்கு வர்றாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் துக்கமா இருக்கிறாங்க. யோசேப்பு கேள்வி கேட்கிறார், நீங்க ஏன் கவலையா இருக்கீங்க? அப்ப அவங்க ரெண்டு பேரும் தாங்கள் கனவு கண்டதை ஒவ்வொருத்தர் கனவையும் சொல்றாங்க. அந்த கனவை கேட்டுட்டு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்வது கர்த்தருடையது அல்லவா அப்படின்னு சொல்லி அந்த சொப்பனத்துக்கு ரெண்டு பேருக்கும் அர்த்தம் சொல்றாரு. மூணு நாள்ல ஒருத்தர் நீங்க தூக்கிலிடப்படுவீங்க. அதே போல பானபாத்திரக்காரனுக்கு மூணு நாள்ல மறுபடியும் ராஜா ஒன்றை உயர்த்தி அதே வேலையில உயர்த்துவார். சொன்ன பிரகாரம் மூணே நாள்ல அது நடக்குது. யோசேப்பு சொல்றாரு பானபாத்திரக்காரன்ட்ட, நீ ராஜாட்ட போகும்போது என்னை மறந்துடாத. ஆனா பானபாத்திரக்காரன் அரண்மனைக்கு போன உடனே யோசேப்பை மறந்து போனார். ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப ரெண்டு வருட காலம் யோசேப்பை அந்த பானபாத்திரக்காரன் மறந்தாச்சு. இப்ப ராஜா எகிப்து பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டு சொப்பனத்தை அவர் பார்க்கிறார். விடிஞ்சு எழுந்த உடனே இருதயம் கலக்கம். எப்படி ஒரே பொருள் கொண்ட வெவ்வேறு ரெண்டு சொப்பனங்கள் வருதே, அப்ப இதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லாத்தையும் விசாரிக்கிறார். எகிப்து தேசம் விக்கிரக ஆராதனை நிறைஞ்ச தேசம், பூசாரிகள் ஜோசியர்கள் நிறைஞ்ச தேசம். விசாரிக்கிறாரு. அவருடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல ஒருவருக்கும் தெளிவு வியாக்கியானம் இல்லை. அப்பத்தான் இந்த பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருது. ராஜாட்ட சொல்றாரு, ராஜா, உங்களால தண்டிக்கப்பட்ட ரெண்டு பேர் சிறைச்சாலையில் இருக்கும்போது நாங்களும் சொப்பனம் கண்டோம். அந்த இடத்துல எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் இருக்கிறான். எங்க சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னா அது அப்படியே நடந்துச்சு. அவனால உங்க சொப்பனத்துக்கு நிச்சயமா அர்த்தம் சொல்ல முடியும். உடனே ராஜா அழைத்து அனுப்புகிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து வெளியில வருகிறார். அப்ப ராஜாவுடைய சொப்பனத்தை சொல்லும் பொழுது அந்த இடத்துல யோசேப்பு சொன்ன காரியத்தை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளிச் செய்வார் என்றான்.
யோசேப்பு சொல்றாரு, நான் இல்லை, கர்த்தரே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வார். அந்த போத்திபாருடைய வீட்டில் எஜமானி பாவம் செய்யும் போதும் கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்வது எப்படி?
அந்த சிறைச்சாலையில பானபாத்திரக்காரன்ட்ட சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும் பொழுதும் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்கு உரியது அல்லவான்னு கேட்கிறாரு. இங்க ராஜாட்டையும் சொல்லுகிறார், பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு தேவன் அருளி செய்வார். சூழ்நிலைகள் எல்லாமே அவமானம், வெக்கம். சிறைச்சாலையில எப்படி இருந்திருப்பார்? அடிமை, இதுல சிறைச்சாலை வேற. வெக்கப்பட்ட சூழ்நிலையிலையும் கர்த்தருக்காக முன்னிறுத்தி வாழ்ந்த அவரை கர்த்தர் கைவிடவே இல்லை. அந்த பார்வோனுடைய சொப்பனத்தை அவர் கேட்கிறாரு. ஆண்டவருடைய பெரிதான கிருபையில அந்த சொப்பனத்துக்கு யோசேப்பு விளக்க சொன்னது மட்டும் இல்லை, ஆலோசனையும் கொடுக்கிறார். அந்த சொப்பனத்துக்கான விளக்கம் என்ன? ராஜா, உம்முடைய தேசத்துல, எகிப்து தேசத்துல முதல் ஏழு வருஷம் அபரிவிதமான செழிப்புள்ள காலங்களை தேவன் தருவார். பூமி தன் பலனை நிறைவா கொடுக்கும், செழிப்பு மிகுதியா இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய ஏழு ஆண்டுகள் இப்படி ஒரு செழிப்பு இந்த தேசத்துல இருந்ததா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கடுமையான பஞ்சம் இருக்கும். அதனால ராஜா, நீங்க என்ன செய்யணும்? ஞானமுள்ள விவேகம் நிறைந்த ஒரு மனுஷனை தலைவனா அந்த பொறுப்பு அவங்க கையில கொடுத்து இந்த ஏழு வருஷம் இந்த பூமியில விளைகிறத ஜனங்கள்ட்ட அஞ்சுல ஒரு பங்கை கேட்டு வாங்கி அதை சேமிப்பா வைப்பா நீங்க சேர்த்து வைங்க. அதற்கு பிறகு பஞ்ச காலத்துல ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படி காக்கப்படும்படிக்கு தேவன் இதை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். தேவ ஜனமே, சொப்பனத்துக்கு பதில் சொன்னது மட்டுமில்ல, அதற்கான ஆலோசனையும் யோசேப்புக்கு தேவன் கொடுத்தது நிமித்தம் அதை தைரியமாய் அவரை சொல்ல முடிஞ்சது. இதனால நடந்தது என்ன? ராஜா யோசேப்பை போல ஞானமும் விவேகமும் உள்ளவன் ஒருவனும் இல்லை என்று கண்டு அந்த ராஜாவுக்கு அடுத்த இடத்துல யோசேப்பை உயர்த்துகிறார். வாசிக்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு முப்பத்தி எட்டு வாசிக்கலாம்.
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி.
எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன்னு சொல்லி முத்திரை மோதிரத்தை கழட்டி போட்டு அவரை அதிகமாய் உயர்த்தினார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல பிரதம அமைச்சரா உயர்த்தப்பட்டு அந்த தேசம் முழுவதுக்கும் யோசேப்புடைய உத்தரவில்லாம ஒருவராகிலும் கையையாவது காலையாவது அசைக்க கூட கூடாது.
தேவஜனமே, உபத்திரவம், பாடு, வியாகுலம் வரும். ஆனால் அந்த பாடுகளில் அவமானத்தில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நீதிமான்கள் மேலே கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்கு, பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏற்ற காலத்தில் தேவன் நம்மளை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உயர்த்துவார். அநேகர் இன்னைக்கு தப்பு செஞ்சு பாடு அனுபவித்தா அது நிமித்தம் நமக்கு மேன்மை வராது. அதுவே தவறு செய்யாம, எந்த தப்புமே செய்யாம நீங்க உபத்திரவப்படுறீங்களா, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு பலன் அளிப்பார். கிபி பதினேழாவது நூற்றாண்டுல ஜான் பனியன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து தேசத்துல கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தின் நிமித்தம் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். எந்த பாவமே செய்யல. அந்த பதினேழாவது நூற்றாண்டுல அந்த சிறைச்சாலையில அந்த ஜான் பனியன் அப்படிங்கிற மிஷினரி அதிகமாக ஜெபித்தார். அதன் விளைவா என்ன நடந்துச்சு? தேவன் அதிகமான வெளிப்பாடுகளை அவருக்கு கொடுத்து மோட்ச பிரயாணம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை அவர் எழுதினார். அந்த புஸ்தகத்துடைய நூல்கள் விற்பனை செய்யும் பொழுது பரிசுத்த வேதாகமம் தான் இந்த உலகத்திலேயே அதிகமாக அச்சிடப்பட்டு விற்கப்படுகிற முதல் புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம் தான். அதற்கு அடுத்தபடியா இந்த மோட்ச பிரயாணங்கிற புஸ்தகம் இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கு அதிகமாக விற்கப்பட்டது. தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில கூட அவமானம், வெக்கம், அதை தேவன் உங்களுடைய உயர்வுக்கான ஒவ்வொரு படிகளாக தேவன் வைத்திருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க. ஏன் எனக்கு இந்த வெக்கம், ஏன் இந்த அவமானம் சொல்லி வேதனைப்படாதீங்க. அதே அவமானத்தையும் வெக்கத்தையும் உங்களுடைய உயர்வுக்கான படிக்கற்களா தேவன் மாற்றுவார். தேவஜனமே, இதோடைய ரெண்டாவது பகுதி ஆவிக்குரிய ரீதியா இதோடைய காரியத்தை ரெண்டாவது பகுதியில் நீங்க பார்க்க மறக்காதீங்க. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்கள் அன்புள்ள ஆண்டவரே, யோசேப்புடைய பாடுகளும் உபத்திரவமும் அவருடைய உத்தமமும் தேவனால புறக்கணிக்கப்படலை. உலகம் புறக்கணிச்சது உண்மைதான். ஆனா கர்த்தர் உங்க கண்கள்ல இருந்து யோசேப்புக்கு வரக்கூடிய உயர்வு தவறி போகல. ஏற்ற காலம் வரும் பொழுது யாருமே நினைக்காத அளவுக்கு உயர்த்தி முழு எகிப்து தேசம் மட்டுமல்ல, இஸ்ரவேல் தேசம் முழு தேசத்தையும் அவருடைய ஞானத்தினால ஆகாரத்தை கொடுத்து பஞ்சத்தினால் தேசம் அழியாதபடி அவரை கொண்டு நீங்க காப்பாற்றுனீங்கப்பா. அதே போலப்பா வெக்கம் அவமானத்தை சந்தித்து எத்தனை தேவ பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்களோ, தேவன் தாங்கக்கூடிய பலனையும் கிருபையும் கொடுங்க. அந்த கண்ணீர்களை அவங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரட்டும். எல்லாம் வல்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.